செல்லக்குட்டீஸ் எல்லாருக்கும் சிறப்பான தரமான காலை வணக்கம். தற்பொழுது பள்ளிகள் தமிழகத்தில் திறப்பு என்பது கிடையாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆமாங்க, இதை பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கானை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்கப்பா. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தற்பொழுதை பொறுத்த வரைக்கும் நிறைய விதமான மாவட்டங்களில் மழையின் தாக்கம் சற்று குறைஞ்சிட்டே வரும். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து வெயிலின் தாக்கம் கொஞ்சம் அதிகரிக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு சூழலில் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா டெம்பரேச்சர் கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆனால் ஸ்கூல்ஸ் ஓப்பன் பண்ணுறது கொஞ்சம் டவுட் தான், ஓகேங்களா. ஏன்னா இப்போவே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஏப்ரல் எக்ஸாமினேஷன் நடக்கும் சொல்லி ரொம்ப அதிகமாக இருந்துச்சு, ஓகேங்களா. மே மந்த்லாம் சொல்லவே தேவையில்ல. அதே சூழல் அப்படியே வந்து ஜூனில் வந்துச்சுன்னா ஃபஸ்ட் வீக்கோ இல்லை செகண்ட் வீக்கோ வர மாதிரி இருந்துச்சுன்னா மாணவர்கள் நலன் கருதி வந்து பார்த்திங்கன்னா பள்ளிகள் திறப்பு தள்ளி போவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஒரு பக்கம் வந்து எலெக்ஷன் கவுண்டிங் இருக்குது ஜூன் நான்காம் தேதி, அஞ்சாம் தேதி வைக்க மாட்டாங்க, ஆறு வாய்ப்பு இல்லை, ஏழு அப்படி இப்படின்னு வந்து போய்கிடும். இதனால் வந்து பார்த்திங்கன்னா வச்சா பத்தாம் தேதிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கான வந்து துவக்கம் என்பது இருக்கும். ஸோ அப்படி இருந்துச்சுன்னா உங்களுக்கு கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் பண்ணுவாங்க. அப்படியும் வந்து வெயிலின் தாக்கம் வந்து டெம்பரேச்சர் அதிகமாகுது அப்படின்னு வந்து சொல்லி வந்து ஒரு ஸ்டேஜுக்கு வந்தாங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கான வந்து பள்ளிகள் திறப்பை வந்து மாணவர்கள் நலன் கருதி கூடுதலாக விடுமுறை விடலாம் அப்படின்ற ஒரு ஸ்டேஜுக்கு கூட பள்ளி கல்வித்துறை போகலாம். காரணம் என்னவென்றால் ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய வெப்பம் அதிகமாகும், இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா இந்த எலெக்ஷன் நிறைய வந்து ஒர்க்கு டீச்சர்ஸ் இருக்கிறதுனால அதையும் வந்து அவங்க பீஸ்ஃபுல்லாக முடிக்கிட்டோம் அப்படின்றத வந்து பார்த்திங்கன்னா பார்ப்பாங்க, ஓகேங்களா. அப்படியும் ஒரு கட்டத்தில் இருக்குது. அண்ட் இது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா மாணவ செல்வங்களுக்கு வந்து தேர்வுகள் இருக்குது, ஓகேங்களா. தேர்வுகளா இப்போவே அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு இல்லைப்பா, இந்த பத்து பதினொன்று பன்னிரெண்டாம் வகுப்புலாம் வந்து தோல்வி விட்டுருக்காங்க, அவங்களுக்கு தேர்வு இருக்கும். அப்போ அவங்களுக்குலாம் ஸ்கூல்ஸ் இல்லையாங்கன்னா அவங்களுக்கான ஒர்க் போயிட்டுருக்கும். ஏன்னா அவங்க ஒரு பக்கம் படிச்சுட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு எக்ஸாம் ஜூலையில் தானே இருக்குது, ஜூன் லாஸ்ட்டில் தான் வந்து எக்ஸாம் இருக்கிறதுனால அந்த ஒரு சூழலில் இருக்கிறதுனால அதையும் வந்து ஒரு பக்கம் பார்ப்பாங்க. அதனாலேயும் வந்து ஒரு சில ஸ்கூல்ஸ் வந்து விடுமுறை விடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நிறைய வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த அந்த விடுமுறைக்கான ஆப்ஷன்ஸ் நிறைய இருக்கிறதுனால விடுமுறை என்பது கண்டிப்பாக வந்து இருக்கும் அப்படின்னு தான் வந்து சொல்லிட்டு இருக்காங்க மோஸ்ட்லி, ஓகேங்களா. அதிகபட்சமாக அதுதான் வந்து சொல்கிறாங்க. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா வெப்பம் அதிகமானாவே கண்டிப்பாக வந்து மாணவர்கள் நலன் கருதி, ஏன்னா வந்து அதிகமாக ஸ்கூல்ஸ் இப்போது வந்து திறப்பு யார் யாருக்கு ஒன்றுலேருந்து ஒன்பதாம் வகுப்பு வரை தான், ஓகேங்களா. பத்தாம் வகுப்பு பதினொன்றாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பு அவங்களாம் வந்து அடுத்தடுத்து, ஏன்னா அவங்களுக்கு வந்து இப்போ தான் வந்து சேர்ந்துட்டு இருப்பாங்க, ஸ்கூல் சேர்றதோ இல்லை காலேஜ் சேர்றதோ அவங்களுடைய கட்டம் வேறு. இப்போ இப்போ ஒன்றுலேருந்து ஒன்பதாம் வகுப்புக்கு ஸ்கூல்ஸ் ரீஓப்பன் வைக்கணும்ல, சின்ன ப பசங்க ஸோ வெயிலெல்லாம் வந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து பாதிப்படையும் உடல் ரீதியாக அப்படின்றதுனால கொஞ்சம் மாணவர்கள் நலன் கருதி வந்து விடுமுறையை கூடுதலாக அதிகப்படி நீடிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இதுக்கு முன்னாடி நீடிச்சிருக்காங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆ இதுக்கு முன்னாடி நிறைய இயரில் வந்து நடந்திருக்கு, அது வந்து நடக்காதுன்னா சொல்ல முடியாது, வாய்ப்பு இருக்குங்க, ஓகேங்களா.
டெம்பரேச்சர் அதிகமானால் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒன் வீக் இல்லை ஒரு அஞ்சு நாள் இல்லை மூணு நாள் அப்படின்றத லீவை எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் அதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. ஸோ வெயிட் பண்ணுங்கள், பார்க்கலாம், ஓகேங்களா? அனௌன்ஸ்மெண்ட்ன்றது அடுத்தடுத்து தான் வரும். இப்போ தான் வந்து மழையின் தாக்கம் சற்று குறைஞ்சி கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு. நீங்களே பார்த்துருப்பீங்க, கொஞ்ச நாளாக மழை பெஞ்சிச்சு, திடீர்னு எப்படி வெயில் வருது அப்படின்றத கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பார்ப்பீங்க. அப்படி பார்த்தா எல்லா செல்லக்குட்டிஸும் மறக்காமல் அந்த கமெண்ட்டில் சொல்லுங்கள், ஆமாம் ப்ரோ வெயில் தாக்கம் அதிகமாகுது அப்படின்றத. அண்ட் மேலும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சேனலுக்கு புதுசாக மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கான் ஆல்ல செட் பண்ணிங்க. இந்த வீடியோவை வீடியோவை மறக்காமல் செல்லக்குட்டிஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் லீவு எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்களா இல்லை வச்சிருவாங்களா அப்படின்ற ஒரு ப பதற்றத்தில் இருப்பாங்க. அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மறக்காமல் ஒரு அப்டேட்டை தெரிஞ்சுக்கிட்டோம். அண்ட் ஓகே செல்லக்குட்டிஸ், பபை, டேக் கேர். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து சந்திக்கலாம்.